OmSakthi. நண்பர்களே, கோவிலுக்கு போயிட்டு திரும்பும்போது பஸ்ஸில் செம்ம ஆட்டம் போடுவோம் இல்லையா? ஏ ஆடுடா மச்சான்னு விசில் அடித்து குதிச்சு கொண்டாடுவோம். இப்போ ஒரு கேள்வி, இதில் என்ன தப்பு இருக்குது? சினிமா பாட்டுக்கு ஒன்றும் ஆடலையே, சாமி பாட்டுக்கு தானே ஆடுறோம். சந்தோஷமாக இருந்தால் அம்மனுக்கு பிடிக்காதா என்ன அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் நீங்கள் ஆடுற அந்த ஒரு மணி நேரத்தில் நீங்கள் கஷ்டப்பட்டு இருந்த 48 நாள் விரத பலனும் பொத்துக்கிட்ட பலூன் மாதிரி காற்றுல கரைஞ்சி போகுன்னு சொன்னால் நம்புவீங்களா? இதை நல்லா கவனிங்க. Melmaruvathur இல் சுயம்புவை தரிசனம் பண்ணிட்டு வரும்போது உங்கள் உடம்பு ஒரு நடமாடும் கோயில். உங்கள் கழுத்தில் இருக்கிற மாலை சாதாரண கயிறு இல்லை, அதில் அம்மன் சக்தி பாஞ்சுக்கிட்டு இருக்கு. பஸ்ஸில் பாட்டு அலறும்போது நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு குதிச்சு ஆடுறீங்க. அப்போ ஒவ்வொரு முறையும் நீங்கள் குதிக்கும் போதும் அந்த மாலை எழும்பி எழும்பி உங்கள் மார்பில் படார் படார்னு அடிக்குது. நெஞ்சுங்கிறது இதயம் இருக்கிற இடம் மட்டும் இல்லை, இப்போ அது அம்மன் குடியிருக்கிற இடம். உங்கள் ஆக்ரோஷமான ஆட்டத்தால் அந்த மாலையை நீங்கள் பூவாக பார்க்கல, சாமி மேலே அடிக்கிற சாட்டையாக மாத்துறீங்க. யோசிச்சு பாருங்க, உங்கள் கழுத்தில் இருக்கிற அம்மன் வலிக்குதுடா நிப்பாட்டுடான்னு கதர்னா எப்படி இருக்கும்? அது மட்டும் இல்லை, நீங்கள் போடுற வெறி ஆட்டத்தில் உங்கள் உடம்புல இருக்கிற ஆறாங்கிற பாதுகாப்பு வட்டம் கிழிஞ்சு போகுது. இதனால தான் கோயிலுக்கு போயிட்டு வந்ததும் வீட்டில் நிம்மதி இல்லாமல் போகுது. அப்போ சந்தோஷப்படவே கூடாதா? கண்டிப்பாக படலாம். ஆனால் அதுக்கு பேர் ஆட்டம் இல்லை, பஜனை. அம்மா அழகாக சொல்லுவாங்க, தண்ணிக்குள்ளே எண்ணெயை விட்டால் மிதக்கும், பாலை விட்டால் கலந்துரும். பக்திங்கிறது பால் மாதிரி கலந்துரணும், ஆட்டங்கிறது எண்ணெய் மாதிரி தனியாக நிற்கும். விசிலடிச்சு தரையை அதிர வைக்கிற ஆட்டம் அது உங்கள் ஈகோ. கண்ணை மூடி கைத்தட்டி ராகமாக பாடுறது அதுதான் பக்தி. கை தட்டும் போது உடம்புல எனர்ஜி கூடும், ஆடும்போது எனர்ஜி குறையும். நண்பா, வீடு போய் சேர்ற வரைக்கும் அது ஒரு தவம். அந்த தவத்தை கலைக்காதீங்க. அடுத்த முறை யாராவது பஸ்ஸில் வெறியாட்டம் போட்டா அன்பா சொல்லுங்க, நண்பா சாமியை ஆடவிடு, நீ ஆடாத. தெரியாமல் செய்வது தவறு, தெரிஞ்சே செய்வது தப்பு. அந்த தப்பை நீங்கள் மட்டுமல்ல, உங்களுடைய நண்பர்களும் செய்ய வேண்டாம், அவர்களுக்கும் பகிருங்கள். OmSakthi.